அனைவருக்கும் வணக்கம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் பார்க்க போறோம். விசாக நட்சத்திரம் ஒரு பெண் நட்சத்திரமா இருக்கும். இதோட அதிபதி தேவ குருவான குரு பகவான் ஆவார். இதுல ஒன்னு ரெண்டு மூன்று பாதங்கள் துலாம் ராசிக்கும் நான்காம் பாதம் விருச்சக ராசிக்கும் உரியதாகும். ஒன்னு ரெண்டு மூன்று பாதங்கள் வயிற்றின் கீழ்ப்பகுதி, சிறுநீர் பை, சிறுநீரகங்கள் போன்றவற்றை ஆளுமை செய்யும். நான்காம் பாதம் சிறுநீர் பை, பிறப்புறுப்பு, குடல், கூதம், சிறுகுடல் போன்ற பகுதியை ஆளுமை செய்யுது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்து தி, து, தே, தோ, தை. இந்த நட்சத்திரம் உங்களுக்கு பேர் வச்சு உங்க வாழ்க்கை நல்லபடி அமையும். இந்த நட்சத்திரக்காரங்களோட குண அமைப்பு, இவங்களுடைய நட்சத்திராபதி இவங்களுக்கு குரு பகவான் என்பதால தான தர்மங்கள் செய்வதில் வல்லவர்களா இவங்க இருப்பாங்க. வேண்டியவர் வேண்டாதவர் என பிரிச்சு பார்க்கிற குணம் இவங்க கிட்ட இருக்கும். முன்கோபம் இருந்தாலும் நல்ல குணசாலியாகவும் அறிவாற்றல் மிக்கவராக இருப்பாங்க. நியாயமா அநியாயங்களை பயப்படாமல் எடுத்துரைப்பாங்க. வசீகரமான முக அமைப்பு, கட்டான உடல்வாகு, சிவந்த கண்களும் உடையவர்கள். நல்ல நீதிமான்களாகவும் மக்களிடம் அடக்கமாகவும் அன்பாகவும் பேசக்கூடியவர். பல கலைகளை கற்று வைத்திருப்பார். தன்னுடைய கொள்கையிலிருந்து எந்த ஒரு நெருக்கடியான நேரத்திலும் மாற மாட்டாங்க. மனதுல ஒரு முடிவு எடுத்தா அதை மகேசனே வந்து சொன்னாலும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சுயபுத்தி உடையவர்கள் என்பதால கலகமும் செய்வார்கள். சற்று பொறாமை குணமும் இவங்க கிட்ட அதிகமா காணப்படும். பெரியவர்களை மதிக்கும் பண்பும் பல பெரிய மனிதர்களோட தொடர்பும் சமுதாயத்தில் பெயர் புகழை உடையவர்களாக செய்யும். பல கோடி கொட்டி கொடுத்தாலும் பொய் பேச மாட்டாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட குடும்ப அமைப்பு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சற்று காலம் கடந்துதான் திருமணம் நடைபெறும். திருமண வாழ்வில நிறைய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால இவங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது ரொம்பவும் ஆராய்ஞ்சு பார்க்க ஆரம்பிங்க. சிலருக்கு வயதில் மூத்தவர்கள் திருமணம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஏற்கனவே மணமானவர்களை மணம் முடிக்க கூடிய நிலை உண்டாகும். நல்லவர்க்கும் நல்லவராகவும் தீயவருக்கு தீயவராகவும் நடந்து கொள்வார். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வார். எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் உறவினர்களிடம் சண்டை கூடிய நிலை உண்டாகும். உடல் நலத்தை பேணுவதில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள மாட்டார். எதையும் அடக்கியாலும் வல்லமை இருக்கு. அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகள் இவங்க மேற்கொள்ள வேண்டி வரும். சற்று கஞ்சனாகவும் பக்திமானாகவும் இவர் திகழ்வார். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய தொழில் அமைப்பு நல்ல கல்விமானாகவும் அறிவாற்றல் உடையவராக இருப்பதால மனநோய் மருத்துவராகவும் கோவில் அறநிலைத்துறை பணிபுரிபவராகவும் மேடை பேச்சாளர், வங்கி பணிபுரிபவர், ரேஸ் ரெவன்யூ, பெரிய கம்பெனிகளில் வர்த்தக ரீதியான பிரதிநிதிகளாகவும் பணிபுரிவார். நீதித்துறை, கல்வித்துறை, பேராசிரியர், அறிவியல் மற்றும் அரசு துறைகளை பணிபுரியவராகவும் இருக்கலாம்.
பல இடங்களில் உயர் பதவி வகிக்கும் ஆற்றல் கொண்டவர். கலை, கணிதம் போன்றவற்றில் அதிக ஈடுபாடு இவருக்கு இருக்கும். சிறு வயதில் சில சங்கடங்களை சந்திச்சாலும் இருபத்தி மூணு வயதுக்கு மேல சம்பாதிக்கிற திறமை இவருக்கு வர ஆரம்பிச்சிடும். தேவை அதிகரிக்கும் போது தான் பணம் மீது அதிக நாட்டம் உண்டாகும். மதகுரு siththarkal மீது அதிக ஈடுபாடும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், இவங்க தங்களோட உடம்பு மேல அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளாதனால அடிக்கடி நோய்வாய்ப்படுவார்கள். பலமற்ற இதயம் கொண்டவர்கள் என்பதால் இதயம் இதய சம்பந்தமான நோய்கள், சிறுநீரக பாதிப்புகள் இவங்களுக்கு உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய மரம் விழா மரமாகும். இந்த மரத்துல இவங்க நட்சத்திர நாளையும் சனிக்கிழமையும் வழிபட்டு வந்துட்டு இருந்தால் இவங்க நினைச்ச காரியம் கூடிய விரைவில் கைப்பெற ஆரம்பிக்கும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் சிற்பக்கலை கற்றல், நாட்டியம் பயிலுதல், அக்னி காரியங்கள் செய்தல், manthiram கற்றல், தேவ புத்திர பூஜை செய்தல், விதை விதைத்தல், கிணறு குளம் சீர்படுத்துதல், வியாதிக்கு மருந்து உண்டுதல் போன்றவற்றை இவங்க செய்யலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் அத்தாநல்லூர், நெல்லை மாவட்டத்துல உள்ள வீரநல்லூருக்கு வடகிழக்குல ஆனைக்கருள் செய்து பிரான் அப்படிங்கிற ஒரு கஜேந்திரவாத பெருமாள் அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவில இவருடைய நட்சத்திர நாளையும் சனிக்கிழமையும் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னா இவங்க ஆசைப்பட்ட life இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த நட்சத்திரக்காரங்க யார் யாரெல்லாம் திருமணம் செய்யக்கூடாதுன்னா கார்த்திகை, உத்திரம், புனர்பூசம், புரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. மிக்க நன்றி.